ஒரு முக்கியமான ஒரு செய்திங்க. இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து காலை 11 மணிக்கு ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்கிழக்கு வங்காள வளைகுடாவில் நன்கு குறிப்பிடப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அக்டோபர் 25ஆம் தேதி காலை 5:30 மணி நிலவரப்படி அதே பகுதியில் நீடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு மேற்கு தென்மேற்கில் 420 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்துக்கு தென்கிழக்கே 990 கிலோமீட்டர் தொலைவிலும், நம்மளுடைய சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 990 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் நம்மளுடைய ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காக்கிநாடாவிற்கு தென்கிழக்கே 1000 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய கோபால்பூருக்கு 1040 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நீடிச்சிட்ருக்கு. இது கிட்டத்தட்ட மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து 26ஆம் தேதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடைந்து அக்டோபர் 27ஆம் தேதி காலை தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள வளைகுடாவில் ஒரு சூறாவளி புயலாக மாறும். அதன் பிறகு அடுத்த 48 மணி நேரத்தில் ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையமே இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அதாவது தொடர்ந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி தான் வடமேற்கு நோக்கியே நகர வாய்ப்புள்ளன்ட்டு நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு நெருக்கமாக வந்து ஆந்திராவுக்கு போகிறது போல தான் தெரியுது. தமிழ்நாட்டுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இப்போதைக்கு இல்லை. இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் அதுதான். அதனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, தெளிவாக கேளுங்க. நம்மளுடைய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வலுவடைய போது 27ஆம் தேதி புயலாக மாறி அது ஆந்திராவை நோக்கி தான் போகுதுன்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனுடைய வரைபடத்தையும் கொடுத்துருக்காங்க. இது விசாகப்பட்டினத்துக்கு போகிறது போல தான் தெரியுது. விசாகப்பட்டினத்தில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா கரையை கடப்பது போல் இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய படங்களின் அடிப்படையில் அங்கே தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் சென்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை பாதிப்பு இருக்கலாம். அது வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை இன்னும் நெருங்க நெருங்க இந்த நிகழ்வு நெருங்க நெருங்க புயலாக மாற மாற அதை நம்ம பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிக்கை இது. அடுத்தடுத்த ஆடியோவில் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் இதே போல் வானிலை செய்திகளை கேட்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதே போல் வீடியோக்களை ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி.